வணக்க நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா கொம்பு சீவி கேப்டன் புரட்சி கலைஞர் பத்மபூஷன் விஜயகாந்த் அவரோட இளைய மகனான நடிகருமான சண்முக பாண்டியன் நடிப்பில் கொம்பு சீவி படத்தோட ரிலீஸ் தேதி குறித்து அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. இந்த படத்தோட முதல் பாடல் ஒன்ன நான் பார்த்தா அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து விட்டுருந்தாங்க. இதில் வந்து யுவன் சங்கராஜா இசையில் வந்து மிரட்டி எடுத்து மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் வஸ்தாரா மயிறு வஸ்தாரா அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து வெளியிட்டாங்க. இந்த படமும் வந்து ரெண்டு மில்லியனுக்கு மேலே வந்து வியூஸ் அள்ளி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இதில் யுவன் சங்கராஜா இசையே வந்து அந்தளவுக்கு அற்புதமாக வந்து கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் வந்து ரிலீஸ் தேதிக்கான அப்டேட் வந்து விட்டுருக்குறாங்க. இதில் வந்து சரத்குமார் மற்றும் சண்முக பாண்டியன் நாட்டாமை டீச்சரோட மக தான் வந்து இதில் வந்து போலீஸ் கேரக்டர்லையும் சரி ஹீரோயினாக வந்து அந்தளவுக்கு வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து இந்த படம் வந்து பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கு முன்னாடி வந்து கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்னைக்கு இந்த படம் வந்து பேன் இந்திய அளவுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்ராம் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இது மக்கள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் வந்து பெற்றிருக்குது. ஓகே நம்மளே தொடர்ந்து வந்து இது போன்ற வீடியோவை நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டை தெரிஞ்சுக்கொள்ள N P News சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.